எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 25ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்கவங்க கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இப்போது இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் எத்தனையாவது பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஏழாவது. ஸோ உலகின் ஏழாவது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளராக நம்ம இந்தியா வந்து இப்போ உருவெடுத்திருக்கு. ஸோ வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து இப்போ உலகின் ஏழாவது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளராக உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2023 to 24 நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி ஏற்றுமதி அப்படிங்கிறது 1.29 பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியிருக்கு. நம்ம இந்தியாவிலேருந்து காஃபியை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க இல்லையா, அது வந்து 2023 to 24 நிதியாண்டில் 1.29 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு வர்த்தக அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 5 இடங்கள்ல இருக்கக்கூடிய காஃபி உற்பத்தியாளர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ முதல் 5 காஃபி உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து பிரேசில் இருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து வியட்நாம், அடுத்து வந்து தேர்ட் பார்த்தீங்கன்னா கொலம்பியா, ஃபோர்த் பிளேஸ்ல வந்து இந்தோனேஷியா இருக்கு, அஞ்சாவது இடத்துல எத்தியோப்பியா இருக்கு. நம்ம இந்தியா ஏழாவது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளர். அடுத்து இந்திய காஃபி வாரியம் பத்தி பார்த்தோம்னா இதோட தலைவராக இப்போ MJ Dinesh இருக்காங்க. ஹெட் குவார்டர் வந்து கர்நாடகாவுடைய பெங்களூர்ல இருக்கு. எப்போ தொடங்கியிருக்காங்க இந்த காஃபி வாரியத்தை? 1942 ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. Next recent news. So உலக அளவில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தியாளராக, அதாவது உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் வாகன உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் இந்தியா பார்த்தீங்கன்னா உலகின் மூன்றாவது பெரிய நாடாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக அளவுல மீன் உற்பத்தியாளராக இரண்டாவது பெரிய மீன் உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. அலுமினியம் உற்பத்தியிலுமே இரண்டாவது மிகப்பெரிய நாடாக நம்ம இந்தியா இருக்கு. அடுத்த உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பை கொண்ட நாடாக நம்ம இந்தியா வந்து உருவெடுத்திருக்கு. இது ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். அடுத்த செகண்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டிற்கான நிதி ஆயோக்கின் நிதி வள குறியீடில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் ஒடிசா. ஸோ இப்போ நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா முதன் முறையாக 2025ஆம் ஆண்டிற்கான நிதி வள குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ அந்த இண்டெக்ஸ்ல ஒடிசா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ இந்த நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் இந்த நிதி வள குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி, அடுத்து மக்கள் தொகை, ஒவ்வொரு மாநிலங்கள்ல மக்கள் தொகை இருக்கு இல்லையா அது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களும் செலவினம் மேற்கொள்றாங்க இல்லையா செலவுகள், அது, நெக்ஸ்ட் வருவாய், மாநிலங்களுக்கு வரக்கூடிய வருவாய், ஒட்டுமொத்த நிதி நிலைத்தன்மை, இதெல்லாம் கணக்கிட்டு தான் இந்த மாநிலங்கள் நிதி வள குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு நிதி ஆயோக். இந்த தடவை தான் முதன்முறையாக இந்த நிதி வள குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஒடிசா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஒடிசா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாநிலங்களை வந்து ஒவ்வொரு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இதுல முன்னிலை பிரிவுல பாத்தீங்கன்னா ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்கள்லாம் முன்னிலை மாநிலங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாடு எந்த பிரிவுல வகைப்படுத்தப்பட்டிருக்குன்னா பங்களிப்பாளர்கள் அப்படிங்கிற பிரிவுல இந்த இண்டெக்ஸ்ல வகைப்படுத்தப்பட்டிருக்கு தமிழ்நாடு. தமிழ்நாடோடு சேர்த்து பீகார், ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாநிலங்களும் பங்களிப்பாளர்கள் பிரிவுல வகைப்படுத்தப்பட்டிருக்கு இந்த நிதி வள குறியீடுல. நெக்ஸ்ட் ரொம்ப மோசமான பிரிவு எதுனா விருப்ப நிலை அப்படிங்கிற பிரிவு. இதுல பாத்தீங்கன்னா பஞ்சாப், ஆந்திரா, மேற்கு வங்க மாநிலம், கேரளா இந்த மாநிலங்கள்லாம் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யாரு? ஒடிசா. முன்னிலை பிரிவுல ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா, ஜார்க்கண்ட். அடுத்து பங்களிப்பாளர்கள் பிரிவுல நம்ம தமிழ்நாடு இருக்கு. மோசமான பிரிவான விருப்ப நிலை பிரிவுல பஞ்சாப், ஆந்திரா, மேற்கு வங்கம், கேரளா இந்த மாநிலங்கள் இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்துல வெளியான முக்கியமான தரவரிசை பட்டியலில் யார் யார் வந்து இந்தியா வந்து எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசையில இந்தியா 85வது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் காற்றின் தரம், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து இந்த வருஷத்துக்கான காற்றின் தரம் சிறப்பாக இருக்கக்கூடிய நகரங்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து திருநெல்வேலி, நெல்லை, நம்ம தமிழ்நாட்டுடைய நெல்லை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. அடுத்த உலகளாவிய இயற்கை பாதுகாப்பு குறியீடு 2024 இந்தியா 176வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்த உலக சட்ட விதிகள் குறியீடு 2024 இந்தியா 79வது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் 2025ஆம் ஆண்டுக்கான பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டுல இந்தியா வந்து 10வது இடம். அடுத்து நெட்வொர்க் தயார் நிலை குறியீட்டுல இந்தியா வந்து 49வது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வன்தாரா திட்டம். ஸோ அதாவது வனவிலங்குகள் வந்து ஒரு சில வேலைகளுக்காக பயன்படுத்துறாங்க. இப்போ மரங்களை வெட்டி அதை எடுத்துட்டு போறதுக்காக பயன்படுத்துறது. வனவிலங்குகளை பார்த்தீங்கன்னா வேற ஏதேனும் ஒரு காரணங்களுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த விலங்குகளை மீட்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வன்தாரா திட்டம். மற்ற ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா சுகம்ய பாரத் அபியான், இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக, மாற்றுத்திறனாளிகள் வந்து அக்சசிபிளா இருக்கணும் இந்த உலகம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து பிரெய்லி எழுத்துக்களில் பொது இடங்கள்ல வந்து பார்வை திறனாற்றவங்களுக்கு பிரெய்லி எழுத்துக்களில் இந்த டாய்லெட் இருக்குன்னா அதை வந்து பிரெய்லி எழுத்துக்களில் குறிப்பிட்டிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து வீல் சேர்ல போறவங்களுக்கு ஏற்ற மாதிரி சறுக்கு படிக்கட்டுகள் அமைக்கிறது. அதே மாதிரி பேருந்து நிலையங்களில் படிக்கட்டுகள் இல்லாமல் வீல் சேர்ல உள்ளவங்க ஈஸியாக போகிற மாதிரி அதுக்கான ஒரு ஆக்சசிபிளாக இந்த உலகத்தை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுகம்ய பாரத் அபியான் ஸ்கீம். சக்தி அப்படிங்கிற ஸ்கீம் வந்து பெண்களுடைய பாதுகாப்புக்காக தொடங்கப்பட்ட ஸ்கீம். வாத்சல்யா அப்படிங்கிறது இப்போ காணாமல் போன பாலியல் விஷயங்கள்ல பாதிக்கப்பட்ட குழந்தைகளை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு வழங்குறதுக்காக இந்த வாத்சல்யா திட்டம். ஸோ வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக வன்தாரா திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ தொடங்கினாங்கன்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி தான் வன்தாரா ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் லான்ச் பண்ணாங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் தான் லான்ச் பண்ணியிருக்கு. Reliance Industries and Reliance Foundation தான் இந்த வன்தாரா திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. எதுக்காக? வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக, மீட்கிறதுக்காக. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வன்தாரா திட்டத்தின் கீழ் 20 யானைகள் மீட்கப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த திட்டத்தை பற்றி பார்க்குறோம். என்னன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டி அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க. யானைகளுடைய கால்களில் வந்து சங்கிலியை போட்டு இந்த மாதிரி மரங்களை வெட்டி கொண்டு போகிறதுக்கு யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் அந்த யானைகள் 20 யானைகள் வந்து அங்கேருந்து மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. Next recent news, Abhaya plus திட்டம். மேற்கு வங்க மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு வந்து தற்காப்பு பயிற்சிகள் அளிக்கிறதுக்காக அபயா பிளஸ் ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து மையன் சம்மன் யோஜனா. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. ஸோ அதை வந்து இப்போ 2500 ரூபாயாக அதிகரிச்சிருக்காங்க. அடுத்து முக்கிய மந்திரி மகளா சம்மன் யோஜனா, இதுவுமே வந்து பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்கான ஸ்கீம். இது தில்லியில தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மிஷன் ஹிம்வீர், இது வந்து அருணாச்சல பிரதேச மாநிலத்தை தொடங்கப்பட்டிருக்கு. அருணாச்சல பிரதேச மாநிலத்தை சேர்ந்த உள்ளூர் விவசாயிகள், தோட்டக்கலை விவசாயிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்தை தொடர்புகளை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஸ்கீம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தீனதயாள் உபாத்யாய் பூமிஹின் கிருஷி மஜ்தூர் கல்யாண் யோஜனா, இது எங்க தொடங்கியிருக்காங்க? நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். இந்த ஸ்கீம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நான்காவது கேள்வி, NVS-02 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? ஆன்சர் GSLV F-15 rocket மூலமாக. இப்போ ஜனவரி 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து இந்த NVS-02 அப்படிங்கிற நேவிகேஷன் சேட்டலைட், அதாவது வழிகாட்டி செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா GSLV F-15 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. ஸோ இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தரை போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து இதை வந்து துல்லியமாக கணிக்கும் வகையில் NVS-02 அப்படிங்கிற சேட்டலைட்டை வந்து ஜனவரி 29ஆம் தேதி வந்து விண்ணில் செலுத்த போறாங்க. இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா தரை, கடல், வான்வழி போக்குவரத்து. இப்போ நம்ம ஃப்ளைட்லாம் அனுப்புறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்லாம் செக் பண்ணி, அதாவது பனிமூட்டம் இருக்கா, ப்ளஸ் வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா, அந்த பாதைகளை கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு துல்லியமான கண்காணிப்பை நடத்துறதுக்காக தான் இந்த சேட்டலைட்டை வந்து அனுப்புறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேரிடர் காலங்களில் இந்த சேட்டலைட் வந்து துல்லியமான தகவல்களை வழங்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த NVS-02 launch பண்றாங்க. எந்த ராக்கெட் மூலமாக? GSLV F-15 rocket மூலமாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து விண்ணில் செலுத்த போறாங்க. ஸோ இந்த சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா பேலோட்ஸாக வந்து L1 அப்புறம் L5 S band L1 அப்புறம் L5 S band டிரான்ஸ்பேண்டர்கள் வந்து அனுப்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட அணுக்கடிகாரமும் இந்த சேட்டலைட்ல இடம்பெற்றிருக்கு. இந்த தொழில்நுட்பங்கள்லாம் இந்த சேட்டலைட்ல பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த NVS-02 அப்படிங்கிறது 2250 கிலோ எடை கொண்டது. இதோட ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னா 10 ஆண்டுகள். இதோட ஆயுட்காலம் 10 ஆண்டுகள்.
அடுத்து ரீசன்ட் நியூஸ், விண்வெளியில பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டத்தை அனுப்பியிருந்தாங்க இல்லையா, ஸ்பேடெக்ஸ் விண்கலத்தை விண்ணில் செலுத்தியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா விண்வெளியில வந்து தட்டைப்பயிறு விதைகள் கொண்டு போகப்பட்டிருக்கு, காராமணி விதைகள். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ முளைச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலவிலிருந்து கனிமங்களை சேகரித்து நம்ம பூமிக்கு கொண்டு வருவதற்காக இஸ்ரோ வந்து சந்திராயன் 4 திட்டத்தை மேற்கொள்றாங்க. ரீசெண்டாக சீனா வந்து சிஜியான் 25 அப்படிங்கிற சேட்டலைட்ல லான்ச் பண்ணியிருக்கு. அடுத்து ஸ்பேடெக்ஸ் திட்டம் அப்படிங்கிறது 2 விண்கலங்கள் அனுப்பி ரெண்டையும் ஒன்றா ஒருங்கிணைப்பதற்கான திட்டம் தான் ஸ்பேடெக்ஸ். ஸோ அதன்படி 2 விண்கலங்களும் ஒன்றாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு விண்வெளியில. ஸோ அதன் மூலமா விண்கலன் ஒருங்கிணைப்பை முன்னெடுத்த 4வது நாடு அப்படிங்கிற சாதனையை இந்தியா வந்து படைச்சிருக்கு. அடுத்து மிஷன் சக்தி சாட், நிலவை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களால் உருவாக்கப்படும். ஸோ அப்படி உருவாக்கப்படக்கூடிய சேட்டலைட் வந்து சந்திரன் ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்படும். ஸோ அதுக்கான ஒரு ஸ்கீம் தான் மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிறது. இதை வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் அப்படிங்கிற நிறுவனமானது மேற்கொள்ளுது இந்த முன்னெடுப்பை. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, ஜிதேந்தர் பால் சிங் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B Israel. So இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையே போர் நடந்துச்சு. அந்த போர் நிறுத்தத்துக்கான ஒரு ஒப்பந்தமானது இப்போ அமலுக்கு வந்திருக்கு. ஸோ அதை அடுத்து இஸ்ரேலுக்கான இந்திய தூதராக ஜிதேந்தர் பால் சிங் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, இப்போ ஜிதேந்தர் பால் சிங் வந்து இஸ்ரேலுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து 2002ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த இந்திய வெளியுறவு பணி அதிகாரி. அடுத்த ரீசன் நியூஸ், ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கான இப்போ ரீசெண்டாக தேர்தல் நடந்துச்சு, சட்டப்பேரவை தேர்தல். ஸோ ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான விளம்பர தூதராக பார்த்தீங்கன்னா MS Dhoni வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்து தாய்லாந்து நாட்டுக்கான சுற்றுலா விளம்பர தூதராக பாலிவுட் நடிகர் சோனு சூட் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்துடைய விளம்பர தூதராக துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானுபாக்கர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்திய சைபர் கிரைம் மையத்துடைய தூதராக ராஷ்மிகா மந்தனா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஐநாவுக்கான புதிய இந்திய தூதராக பர்வதநேனி ஹரீஷ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. குரோஷியாவுக்கான அடுத்த இந்திய தூதராக அருண் கோயலும், ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக வினய்குமார், அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக வினய் மோகன் குவாத்ரா, அடுத்து ஸ்வீடன் நாட்டுக்கான இந்திய தூதராக நீனா மல்ஹோத்ரா ஆகியோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, கூட்டுறவு துறைக்கென தனி அமைச்சகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2021. ஸோ கடந்த 2021 தான் கூட்டுறவு துறைக்குன்னு தனியாக ஒரு அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அந்த அமைச்சகத்துக்கான அமைச்சராக யார் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அமித்ஷா. அமித்ஷா ஏற்கனவே உள்துறை அமைச்சர். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த அமைச்சகம் எப்போ உருவாக்குனாங்க? 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் கூட்டுறவுத்துறைக்குன்னு தனி அமைச்சகமானது தொடங்கப்பட்டது. இதோட பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? அமித்ஷா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரீசெண்டாக கூட்டுறவுத்துறை தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
அதில் அமைச்சர் அவர்கள் பங்கேற்று உரையாற்றிய போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி பார்த்தீங்கன்னா ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அப்படிங்கிற முழக்கத்தை தந்தவர் தான் முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கலாம், ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்று முழக்கமிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னா என்னன்னா இராணுவத்தினர் மற்றும் விவசாயிகளை போற்றுவோம் அப்படிங்கிறது அதோட மீனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு அமைச்சகம் அமைச்சதன் மூலமாக விளை பொருட்களை வந்து பதப்படுத்துறது, அதை சந்தைப்படுத்துறதுக்காக தேசிய கூட்டுறவு இயற்கை விளைபொருட்கள் நிறுவனமானது அமைக்கப்பட்டிருக்கு கூட்டுறவு அமைச்சகத்தின் கீழ். அடுத்து ஏழாவது கேள்வி, எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் தேங்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அந்தமான் நிக்கோபர். ஸோ இப்போ அந்தமான் நிக்கோபர் யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, இதோட 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு இப்போ வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த 7 பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து மேட்டு ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இது வந்து மேட், அந்தமான் நிக்கோபருடைய மேட்டுக்கு. இது வந்து ஹட்டு, ஒரு குடிசை மாதிரி போடுவாங்க அந்தமான் நிக்கோபரில் இருக்கும், அதுக்கு பேர் ஹட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து படகு, இதோட படகோட நேம் என்னன்னா ஹோட்டி படகு, ஹோட்டி படகு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒரு படாக் மரத்துல செஞ்ச கைவினை பொருள், படாக் மரத்தோட வச்சு செஞ்ச ஒரு கைவினை பொருள். இதுக்கும் இப்போ வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய், விர்ஜின் கோகோனட் ஆயில், அந்தமான் நிக்கோபருடைய கோகோனட் ஆயில். இது வந்து கோகோனட் தேங்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஒரு அரிசி, இதுக்கும் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ஸோ அதோட நேம் எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிக்கோபரி கோகோனட்டுக்கு வழங்கியிருக்காங்க, நிக்கோபரி தேங்காய்க்கு வழங்கியிருக்காங்க புவிசார் குறியீடு. நெக்ஸ்ட் நிக்கோபரி தாவி இ கைச், அதாவது இது என்னன்னா விர்ஜின் கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் தான் இது, நிக்கோபரி தேங்காய் எண்ணெய். நெக்ஸ்ட் இது ஹோட்டி படகு. அடுத்து அந்தமான் நிக்கோபருடைய அந்தமான் கரேன் மஸ்லே ரைஸ், நம்ம பார்த்தோம்ல இங்கே ஒரு அரிசி, அந்த அரிசிக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்து நிக்கோபரி மேட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம கீழெல்லாம் மேட் போட்டு தானே மிதிக்கிறதுக்கு நடந்து போகிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே மேட்டு, அது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிக்கோபரி ஹட்டு, இங்கே பார்த்தாலே ஒரு குடிசை மாதிரி இருக்கு இல்லையா, அதான் நிக்கோபரி ஹட்டு. நெக்ஸ்ட் படாக் மரத்துல செஞ்ச ஒரு கைவினை பொருள், படாக்கு மரத்தினால செய்யப்பட்ட கைவினை பொருள். இந்த 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு யூனியன் பிரதேசத்துக்குமே 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது கிடையாது. முதன் முறையாக அந்தமான் நிக்கோபருக்கு தான் இவ்வளோ அதிகமாக 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்த புவிசார் குறியீடு வழங்கக்கூடிய ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸ் ரிஜிஸ்ட்ரி, அதாவது புவிசார் குறியீடு பதிவேடு மையம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2003.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் குஜராத் மாநிலத்துடைய கர்ச்சோலா புடவைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ஒடிசா மாநிலத்துடைய சிமிலிபால் காய் சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மீரஜ் நகர், மகாராஷ்டிரா மாநிலத்தின் மீரஜில் இருக்கக்கூடிய சிதார் தம்புரா ஆகிய கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு, இசை கருவிகளுக்கு. அடுத்து கத்தியா கோதுமை, இதை வந்து கத்தியா கெகு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல புந்தேல்கண்ட் பகுதியில தான் விளைவிக்கப்படுது. இந்த கத்தியா கெகுக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. தெலுங்கானா மாநிலத்துடைய லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, உலக பொருளாதார அமைப்பின் ஆண்டு கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் டாவோஸ். சுவிட்சர்லாந்து நாட்டுடைய டாவோஸ்ல தான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் WEF அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம், உலக பொருளாதார மன்றம் இதோடைய ஆண்டு கூட்டம் நடந்திருக்கு. ஸோ இந்த ஆண்டு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 20 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எங்கே நடந்துச்சு இந்த கூட்டம்? சுவிட்சர்லாந்து நாட்டுடைய டாவோஸ்ல. அடுத்த வருஷமும் அதே டாவோஸ்ல ஜனவரி மாதம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த கூட்டம் ஜனவரி 19 to 23ஆம் தேதி வரைக்கும். ஒன்பதாவது கேள்வி, உத்தரப்பிரதேச மாநிலம் உருவான தினம் எப்போது? ஆன்சர் ஜனவரி 24ஆம் தேதி. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலம் ஜனவரி 24ஆம் தேதி தான் உருவாயிருக்கு. ஸோ அதன்படி ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வந்து ஜனவரி 24 உத்தரப்பிரதேச மாநிலம் உருவான தினம் கொண்டாடப்படுகிறது. இது எப்போ உருவானது உத்தரப்பிரதேச மாநிலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் தேதி தான் உத்தரப்பிரதேச மாநிலம் உருவாயிருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 76வது உருவான தினம், உத்தரப்பிரதேச மாநிலத்தின் 76வது ஃபவுண்டேஷன் டே வந்து கொண்டாடப்படுகிறது. இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக பார்த்துருப்போம், அதாவது மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா இந்த மூன்று மாநிலங்களும் ஜனவரி 21 உருவானது. ஸோ அதன்படி ஜனவரி 21 இந்த மூன்று மாநிலங்களுடைய உருவான தினமானது கொண்டாடப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த மூன்று மாநிலங்கள் எப்போ உருவானது அப்படின்னா 1972ஆம் ஆண்டு ஜனவரி 21. ஸோ 53வது மாநில தினமானது இந்த வருஷம் கொண்டாடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, தேசிய பெண் குழந்தைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 24. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினமானது கொண்டாடப்படுகிறது. National girl child day. So பெண் குழந்தைகளுக்கு வந்து பாதுகாக்கணும், அவங்களுக்கு கல்வி அறிவு வழங்கணும், வேலை வாய்ப்பு வழங்கணும், பாலின சமத்துவத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த ஸ்கீம் வந்து இந்த தினம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 24ஆம் தேதி அனுசரிக்கிறோம். எந்த வருஷம் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த தினத்தை அப்படின்னா 2008 Ministry of Women and Child Development, அதாவது மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தான் இந்த தினத்தை வந்து 2008 தொடங்கியிருக்காங்க. அடுத்த 11வது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 25. ஸோ இன்றைய தினமான ஜனவரி 25ஆம் தேதி தான் வாக்காளர் தினமானது கொண்டாடப்படுது. ஏன்னா 1950ஆம் ஆண்டு இதே ஜனவரி 25 தான் இந்திய தேர்தல் ஆணையமானது தொடங்கப்பட்டது. ஸோ அந்த நாளை தான் நம்ம வாக்காளர்கள் தினமாக கொண்டாடிட்டு வரோம். நேஷனல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம் எப்போ? ஜனவரி 25. இந்த வருஷம் தீம் என்ன இந்த தினத்திற்கு அப்படின்னா nothing like voting, I vote for sure அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அதாவது வாக்களிக்கிறது மாதிரி எதுவுமே கிடையாது, நான் வந்து கண்டிப்பாக வாக்களிப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி பார்த்தோம்னா இது 1950 ஜனவரி 25 தொடங்கப்பட்டிருக்கு. இதுல முதல் தலைமை தேர்தல் ஆணையராக சுகுமார் சென் வந்து இருந்தாங்க. இப்போ யார் வந்து கரண்ட்லி நம்ம இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்காங்கன்னா ராஜீவ் குமார். இவர் வந்து 25வது தலைமை தேர்தல் ஆணையர். அடுத்து தேர்தல் ஆணையர்கள், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராஜீவ் குமார்னு பார்த்துட்டோம். மற்ற 2 தலைமை தேர்தல் ஆணையர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ்குமார், இவங்க 2 பேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பள்ளி கல்வித்துறை சார்பில் கலையரசன் கலையரசி அப்படிங்கிற விருதுகளானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு கலை திருவிழா போட்டி நடத்தி கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்தி சிறந்த மாணவ மாணவிகளுக்கு கலையரசன் கலையரசி அப்படிங்கிற விருதுகளானது தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுது. ஸோ மொத்தமாக 466 பேருக்கு இந்த விருதுகளானது இப்போ வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு 25ஆம் தேதி PC test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி. அடுத்து 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக் தமிழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 250. ஓல்டு புக் தமிழ் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 200 29ஆம் தேதி. அடுத்து வந்து பிப்ரவரி 5 மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் லைவ் கிளாஸ் இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. அதாவது வித் டெஸ்ட்டோட லைவ் கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் ரெண்டும் சேர்த்து இதில் வரும் 500 மேக்ஸுக்கு. அடுத்து பிப்ரவரி 10 பார்த்தீங்கன்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சாரி, 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் current affairs test batch last year ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs டெஸ்ட் வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒன்லி டெஸ்ட்னா ஃபீஸ் 250, வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட அப்படின்னா 550 ஃபீஸ் வரும். சப்ஸ்கிரிப்ஷனும் ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் எத்தனையாவது பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா உருவெடுத்துள்ளது? 7வது. இரண்டாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான நிதி ஆயோக்கின் நிதிவள குறியீடில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒடிசா மாநிலம். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வண்டாரா. நான்காவது கேள்வி, NVS-02 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer GSLV F-15.
ஐந்தாவது கேள்வி, ஜிதேந்தர் பால் சிங் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் இஸ்ரேல். ஆறாவது கேள்வி, கூட்டுறவுத்துறைக்கென தனி அமைச்சகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் தேங்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அந்தமான் நிக்கோபார். எட்டாவது கேள்வி, உலக பொருளாதார அமைப்பின் ஆண்டு கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் டாவோஸ். ஒன்பதாவது கேள்வி, உத்தரப்பிரதேச மாநிலம் உருவான தினம்? ஆன்சர் ஜனவரி 24. பத்தாவது கேள்வி, தேசிய பெண் குழந்தைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 24. பதினோராவது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 25ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.